பிரிட்டனில் அகதி அந்தஸ்து பெற்று பின்னர் நிரந்தர வதிவிட உரிமைக்கு விண்ணப்பிப்பவர்களின் விண்ணப்பங்களை மீண்டும் உத்தியோகபூர்வ மீள் பரிசீலனைக்கு உட்படுத்தும் புதிய கொள்கை அல்லது நடைமுறை ஒன்றினை உள்துறை அலுவலகம் வெளியிட்டுள்ளது. பிரித்தானிய குடிவரவு கொள்கைகளில் மேலும் இறுக்கமான நடைமுறைகளை அறிமுகப்படுத்தும் வகையில் வெளியாகியிருக்கும் இந்த கொள்கை அல்லது நடைமுறையின் பிரகாரம் ஏற்கனவே அகதி அந்தஸ்து வழங்கப்பட்டு 5 வருடங்களை கழித்தவர்கள் நிரந்தர வதிவிட கோரிக்கைகளுக்கு விண்ணப்பிக்கும் போது அவர்கள் மீண்டும் சொந்த நாடுகளுக்கு திருப்பி அனுப்பப்பட்டால் அவர்களுக்கு ஆபத்துக்கள் இன்னமும் இருக்கின்றனவா என்பது குறித்து மீளாய்வு செய்யப்படவுள்ளது. இந்த மீளாய்வு இடம்பெறும் போது குறித்த நாட்டில் அப்போது உள்ள கள நிலைமைகளும் கருத்தில் கொள்ளப்படலாம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இதன் பிரகாரம் பாதுகாப்பு இன்னமும் தேவைப்படுகின்றவர்களுக்கான நிரந்தர வதிவிட உரிமை இயல்பாகவே வழங்கப்படும் என்றும் இது விடயத்தில் கனதியான அறிவுறுத்தல்களும் வழிகாட்டல்களும் குறித்த விண்ணப்பங்களை கையாளும் அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டிருப்பதாக உள்துறை அலுவலகம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக குறித்த நாட்டில் ஒரு கட்சி பதவி நீக்கப்பட்டு புதிய கட்சி அமர்த்தப்படுவது அல்லது ஆட்சி மாற்றம் ஒன்று ஏற்படுவது மட்டுமே அங்கு திருப்பி அனுப்பப்படும் புகலிட கோரிக்கையாளர்களின் பாதுகாப்பினை உறுதிப்படுத்தாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளது. இந்த சட்ட மாற்றம் குறித்து பிரித்தானியாவின் சிரேஷ்ட சட்ட வல்லுநர் அருண் கணநாதனிடம் தொடர்பு கொண்டு கேட்டோம்.
ஆம், என்னை பொறுத்த மட்டில் சுருக்கமாக கூறினால் இதில் பாரிய மாற்றம் ஒன்றும் இல்லை என்றுதான் கூற வேண்டும். இப்படியான ஒரு அறிவிப்பை நாங்கள் சில காலமாக எதிர்பார்த்திருந்திருந்தோம். ஏனென்று கேட்டால் 2015 கடைசியில் நிரந்தர வதிவுடைமைக்கு போட்டவர்களிடம்கான முடிவுகள் வந்து பல காலமாக வராமல் தாமதிக்கப்பட்டு ஒரு முடிவும் இல்லாமல் இருந்து வந்திருந்தார்கள். அந்த தாமதத்திற்கு காரணம் இப்படியான ஒரு புதிய கொள்கையை இவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதையே காட்டியிருந்தது. அத்துடன் இருந்த அரசியல் பின்னணியை பார்த்தீர்கள் என்றால் கடந்த வருடம் இன்றைய பிரதம மந்திரி உள்நாட்டு மந்திரியாக இருக்கும் பொழுது அகதி அந்தஸ்து 5 வருடம் கொடுக்கப்பட்டவர்கள் அவர்கள் நிரந்தர வதிவிட உரிமை விண்ணப்பிக்கும் பொழுது அவர்களுக்கு தொடர்ந்தும் அந்த நாடுகளில் வந்து பிரச்சனை இருக்காவிட்டால் தாங்கள் திருப்பி அனுப்புவதற்கான சந்தர்ப்பங்களை கூர்மையாக கவனிப்போம் என்று கூறியிருந்தார். அந்த அடிப்படையில் தான் இந்த புதிய சட்டம் அல்லது பாலிசி வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனினும் இதே விதமான பாலிசி தான் 2005 இருந்து வந்து கொண்டிருக்கின்றது. சொல்லாடலில் அந்த வேர்டிங்கில் வந்து சில மாற்றங்கள் இருந்தாலும் இந்த பாலிசி என்பது பாரிய மாற்றத்தை உருவாக்கவில்லை. ஆனால் நடைமுறையில் வந்து இது என்னத்தை காட்டுகின்றது என்றால், நிரந்தர வதிவிட உரிமை 5 வருடம் கொடுக்கப்பட்டு நிரந்தர வதிவிட உரிமை விண்ணப்பிக்கின்ற ஒவ்வொருவருடைய வழக்குகளும் வந்து மிகவும் கூர்ந்து கவனிக்கப்பட்டு அவர்கள் தொடர்ந்து இலங்கைக்கு திருப்பி அனுப்பப்பட்ட, இலங்கையை சார்ந்தவர்களாக இருந்தால் இலங்கைக்கு திருப்பி அனுப்பப்பட்டால் அவர்களுக்கு உயிராபத்து வருமா, அவர்களுக்கு அகதி அந்தஸ்து தொடர்ந்து கொடுக்கப்பட வேண்டுமா என்று கூர்மையாக கவனிப்பார்கள் என்பதை இந்த பாலிசி மாற்றம், கொள்கை மாற்றம் எங்களுக்கு காட்டுகின்றது. உடனடியாக எவ்வித மாற்றமான ஒரு அணுகுமுறையையும் கையாள முடியாது. முக்கியமாக அவர்கள் வழமை போல தமது விண்ணப்பங்களை சமர்ப்பித்த பின்னர் ஹோம் ஆஃபீஸையே அவர்களை தொடர்பு கொள்ளும். இன்று திருப்பி அனுப்பப்பட்டால் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கின்றது என்பதை சுட்டிக்காட்டுங்கள் என்று. அந்த சந்தர்ப்பத்தில் வந்து அவர்கள் மேலதிகமான ஆதாரங்களை திரட்டி இலங்கையில் இன்று திருப்பி அனுப்பப்பட்டாலும் தங்களுக்கு பிரச்சனை இருக்கின்றது, உயிராபத்து இருக்கின்றது என்பதை காட்டுவதன் மூலம் தங்களுடைய ஆதிய அந்தஸ்தையும் தக்க வைக்க முடியும். அத்துடன் நிரந்தர வதிவிட உரிமையையும் பெற்றுக்கொள்ள முடியும்.
இது விடயத்தில் சட்ட ரீதியாக இந்த சட்டங்களை அணுகக்கூடிய அல்லது சட்ட ரீதியாக இவ்வாறு நடைமுறைகளை மாற்றக்கூடிய ஏது நிலை எதுவும் இருக்கிறதா?
ஆம், இப்ப நாங்கள் முக்கியமாக உணர்ந்து கொள்ள வேண்டியது பிரித்தானியா உள்நாட்டு அணுகுமுறையில் எந்த மாற்றங்களையும் கொண்டு வரலாம். ஆனால் அகதி அந்தஸ்து என்பது சர்வதேச சட்டத்திலேயே அமைந்திருக்கின்றது. அகதி சாசனம் 1957ஆம் ஆண்டு சாசனம் வந்து சர்வதேச சாசனம். அதில் பிரித்தானியா கைச்சாத்திட்டு தான் இங்கு அகதி அந்தஸ்து அவர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இதை இப்படி கொள்கை மாற்றங்களை, பாலிசி சேஞ்சஸை வந்து பிரித்தானியா கொண்டு வரலாம். ஆனால் அகதி அந்தஸ்தை பொறுத்த மட்டில் சட்ட மாற்றத்தை அவர்கள் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. ஏனென்றால் அது சர்வதேச சட்டத்தில் அமைந்திருக்கின்றது. அதை மாற்றுவதாக இருந்தால் அதிகமாக அவர்கள் அகதி அந்தஸ்து சாசனத்திலிருந்து பிரித்தானியாவை வெளிநடப்பு செய்ய வேண்டும். அதற்கான அரசியல் சூழ்நிலை ஒன்று இருப்பதாக நான் இன்று கருதவில்லை. ஆகவே சட்ட ரீதியாக பாரிய மாற்றங்கள் ஒன்றும் வரப்போவதில்லை. ஆனால் நடைமுறையில், அணுகுமுறையில் வந்து இந்த விண்ணப்பங்கள் வந்து மிகவும் கூர்ந்து கவனிக்கப்படும். ஆகவே விண்ணப்பதாரிகள் வந்து அதற்கான இன்றும் தங்களுக்கு திருப்பி அனுப்பப்பட்டால் பிரச்சனை இருக்கின்றது என்று காட்ட வேண்டிய ஒரு பொறுப்பு அவர்களுக்கு உருவாகின்றது. அந்த ரீதியில் அந்த ஆதாரங்களை திரட்டி இன்றும் இலங்கையில் தொடர்ந்து பிரச்சனை இருக்கின்றது என்றுதான் சர்வதேச சமூகமும் ஐநாவினுடைய அமைப்புகளும் கூறிக்கொண்டிருக்கின்றன. கடந்த வாரம் வெளிவந்த அமெரிக்க இராஜாங்க திணைக்கள அறிக்கை கூட அதை சுட்டிக்காட்டியிருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் எவரும் நிராகரிக்கப்படுவார்களோ, அகதி அந்தஸ்து வழங்கப்பட்டவர்கள் நிராகரிக்கப்படுவார்களோ, திருப்பி அனுப்பப்படுவார்களோ என்று பயப்படுவதற்கான ஒரு அடிப்படை இருப்பதாக நான் கருதவில்லை.